தீனாலோட பார்த்தீங்கன்னா டைலாக்கே பெருசாக இருக்காது எனக்கு. ஒரே இடத்துல தான் சின்ன டைலாக் பேசியிருப்பேன். மற்றபடி விஷுவலாக வந்து ஃப்ரேமில் வந்து அந்த ஒரு ஜெஜாண்டிக் லுக்கு வந்து தாய் தந்தை கொடுத்த இந்த உடல் தான் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துது.
ஆமா.
நான் சொன்னேன், ஆஃபீஸில் போய் கேட்டேன், சார் அது மாதிரி ரெண்டு வாரம் லீவு. நோ நோ எது ஒரு குட் ஜாப், அவர் குட் ஷூட்டிங். Okay, அவர் குட் ஜாப். சங்கர் சாரே பார்த்து நம்மளை செலக்ட் பண்ணிட்டாரு, நம்ம எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் ஆக போகிறோம்.
ஆமா. <laughs> ஓகே.
குவிட் பண்ணிவிட்டு ஷூட்டிங்காக போகிறோம். அங்கே போனால் ஆயிரம் பேர் க்ரௌடு. பார்த்தா எனக்கு ரொம்ப வேதனையாக போச்சு. அட்மாஸ்பியரில் ஒரு நூறு போலீஸ் இருப்பான், அதில் ஒரு ஆளாக என்ன யூஸ் பண்ணுறாங்க. இப்போது கடைசியாக பண்ண தங்கலான் வரைக்கும் வந்து ஹீரோ கூட பண்ணுற கேரக்டர்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
வில்லனா பண்ணியாச்சு.
எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, நம்ம நினச்ச மாதிரி ஒரு ஒரு இடத்த அடையஞ்சு அடைஞ்சனோ இல்லையோ தெரியாது, ஆனால் இன்னமும் நம்ம வந்து சினிமாவில் இருக்கோம். மக்களும் நம்மளை பார்த்து ஆதரவு தராங்க. டைரக்ஷன் டீம் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்.
எஸ்.
ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Rani Online நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மலர். இன்னைக்கு நம்ம யாரோட பேச போறோம் அப்படின்னா, இவர் ஒரு வெர்சடைல் ஆக்டர்னு சொல்லலாம். ஆல்சோ வில்லனிக் ரோல்ல பயங்கரமா பேர் போனவர்னு சொல்லலாம். எஸ் சம்பத் ராம் அவர்கள் தான் நம்மளோட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம்.
பாஸ்ட்ல டைம் டிராவல் பண்ணி நம்ம போறோம் சார். ஸோ இயர்லி ஸ்டேஜ்ல இருக்கிற சம்பத் ராம் அவர்கள் ஆக்டிங், சினிமா அப்படின்றது it's not a dream, இது என்னோட பேஷன், இது என்னோட ப்ரொஃபஷன் அப்படின்னு யோசிச்ச அந்த டைம், அந்த மொமெண்ட்டுக்கு இப்போ நம்ம போகலாம் சார். ஸோ அதை பத்தி நீங்க எங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணலாம்.
இல்லை, எனக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும் எங்கள் யாருக்குமே வந்து எங்கள் சினிமா சம்மந்தமே கிடையாது ஆக்சுவலாக.
ஓகே.
ஸோ நாங்கள் எல்லாருமே சினிமாவில் சினிமாவை பார்க்கறது உண்டு.
ஓகே.
நாங்கள் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஆறு பசங்க, மூணு பெண் மூணு ஆண்.
ஓகே.
நாங்கள் பசங்க ஆறு பேருக்குமே வந்து சினிமா பார்ப்போம். ரஜினி சார்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
எங்கள் அம்மாவுக்கும் ரஜினி சார்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது ஆக்சுவலாக. ஸோ இப்படி ஒரு ஆடியன்ஸாக போய் பார்க்கறதோட சரி சினிமாவை. ஒரு பொங்கல் ஆகட்டும், ஒரு தீபாவளி ஆகட்டும், எல்லா படமும் போய் பார்த்துருவோம், தேட்டரில் போய் பார்ப்போம். அப்படி போயிட்டு இருக்கும்போது நைன்டி ஃபைவ்ல எங்கள் அப்பா காலமாகறாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் என் ஃபேமிலி பிஸ்னஸ் வந்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம், அது போகிறேன். பட் ஆனால் நான் ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர். காலேஜில் படிக்கும்போது பேஸ்கெட் பால் தான் என்னுடைய முழு ட்ரீமாக இருந்தது. அது மூலிமா ஒரு அப்பாயின்மெண்ட்டு அப்படி போகணுன்னு தான் ஆசையாக இருந்தது.
ஓகே.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் பிஸ்னஸ்குள்ளே வர வேண்டிய கட்டாயம் ஏற்படுது அப்பா காலமானதுனால. பட் ஆனால் என்னோடய முழு ஈடுபாடு அதில் பண்ண முடியல. அப்புறம் நைன்டி சிக்ஸில் நான் வந்து வீட்டிலிருந்து வெளியே வரேன். வெளியே வந்து ஒரு மேன்ஷனில் தங்கியிருந்தேன்.
ஓகே.
ஒரு தனியார் வங்கியோடைய credit card collection executive work பண்ண ஆரம்பிக்கிறேன். அங்கே இருக்கும்போது சில சங்கர் சாருடைய மேனேஜர் விமல், இப்போது மேனேஜராக இருக்கார் விமல்னு, அவர் வந்து என்னோட ரூம்மேட்டு
ஓகே. மேன்ஷன்ல.
மேன்ஷனில்.
ஓகே.
அப்படி ஒரு ஃபேமிலியில் அப்படி வசதியாக வாழ்ந்துட்டு அங்கே போய் ஒரு இரநூத்தம்பது வாடகையில் ஒரு ரூமில் இருக்கேன். அங்கே அவர் நண்பர். அப்போ வந்து ஈரோடு சவுந்தர் சார் பெரிய ரைட்டர் அவர், அவர் அங்கே இருக்கார்.
ஓகே.
அப்புறம் கருப்பையா டைரக்டர் அவர் அங்கே இருக்கார். இவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க. பட் இருந்தாலும் எனக்கு போய் வாய்ப்பு கேட்கணும், சினிமாவில் நடிக்கணும் அந்த ஆர்வம் அங்கே வரல ஆக்சுவலாக.
ஓகே.
அவங்களாம் இருக்காங்க அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது நண்பர்களோட என் ஸ்கூல்மேட்டோடைய மேரேஜுக்காக நான் வந்து கோயம்புத்தூருக்கு போகிறோம். அப்போ என் ஸ்கூல்மேட்ஸ் எல்லாரும் வந்து இங்கேருந்து ட்ரெயினில் கோயம்புத்தூர் போயிட்டு அங்கே கல்யாணத்தை முடிச்சுட்டு இப்போ பக்கத்துல இருந்து ஊட்டி இருக்கு எல்லாம் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு வேன் ஒன்று பேசிக்கிட்டு ஒரு பதினாறு பேர் ஏதோ போயிருந்தாங்க. வேனில் போயிட்டு இருக்கும்போது மாசாணியம்மன் கோயில் ஆனைமலை ஊரில் இருக்குது, அங்கே போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டு வரும்போது நானும் என் ஃப்ரெண்டு பிரகாஷ்னு வந்தேன். அவன் தான் சொன்னான், அங்கே கைரேகை ஜோசியம் போர்டு போட்டு வந்து, ஏய் நீ தான் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கியா, கைரேகை பாடுறா அப்படின்னா.
ஓகே.
இல்லை இல்லை பசங்களாம் வெயிட் பண்ணுறாங்க நமக்காக போகலான்டான்னா அவன் கேட்கவே இல்லை. போய் ஜோசியரை போய் பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணுறோம். அப்போ அவர் கரும் கூந்தலோட நல்லா ஃபேராக குளிச்சுட்டு அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வராரு.
ஜோசியம் பார்க்கிறவரு.
ஜோசியம் விடிய காலம் அது ஏழு மணி ஏழரை மணி இருக்கும்.
ஓகே.
ஜோசியம் பா பார்க்கணுன்றாரு. நான் அவர் சொல்கிறாரு, இல்லை ஒரு பத்து நிமிஷம் அவன் பூஜை பண்ணிட்டு வரணும் அப்படின்னு. அப்பவும் சொல்கிறேன் அந்த பையன், டேய் வாடா போகலாம் அப்படின்றேன். அவன் கேட்கவே இல்லை, இருடா அப்படின்னு சொல்லிட்டு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி அப்புறம் கை என் கை பார்த்தோன்னே கேட்ட முதல் கேள்வியே வந்து, நீங்கள் நடிகரா அப்படின்னு கேட்டேன். எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டது, இல்லை சாமி நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் வந்து தனியாக இங்கே ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னோடனே, இல்லை இல்லை நீங்கள் நடிக்கிறீங்க நடிகர் ஆகிறீங்க.
ஓகே. ம். இது எந்த வயசு இருக்கும் சார் உங்களுக்கு?
இது வந்து நைன்டி எயிட்டு நைன்டி செவன் நினைக்கிறேன், நைன்டி செவன் ஆமாம்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் பசங்க சும்மா சொல்லணுமா, அவன் போய் பசங்கட்டெலாம் சொல்ல, ஏய் சம்பத் நடிகராக போகிறான் அப்படின்னு சொல்ல, அதில் ரெண்டு மூணு ரெண்டு பசங்க வந்து கேமரா எடுத்திருந்தான்.
ஓகே.
அப்போல்லாம் வந்து இந்த கேமரா தான், ஸோ ஃபிலிம் ரோல் இருக்கும் அதில்.
ம். ஆமா.
அந்த கேமரா வச்சு பசங்க என்ன டிசைன் டிசைனாக ஃபோட்டோலாம் எடுத்து நம்மளை அந்த பொரிய உள்ளே ஏற்றி விட்டாங்களா. நான் அப்போ தான் வீட்டு விட்டு வெளியே வந்து கம்பெனியும் பார்க்க முடியாமல் வேலைக்கு இது பேஸ்கெட் பால் மூலியமாக ட்ரை பண்ண அதுவும் கிடைக்காம ஏதோ ஒரு தனியார் வங்கியோட ஒரு ப்ரைவேட் இதில் ஒர்க் பண்ணுறேன்.
<laughs>
நம்ம என்ன பண்ணுறது அந்த ஒரு விரக்தியில் இருக்கும்போது இவர் சொன்ன உடனே நமக்கு ஒரு உள்ளுக்குள்ள அந்த இது வந்துச்சு, சரி ட்ரை பண்ணலாம் போலுக்கு அப்படின்னு.
உள்ளுக்குள்ள ஒரு வெளிச்சம் வந்துடுச்சு. ஓகே. ஓகே.
அப்புறம் சென்னை வந்துட்டு அப்போல்லாம் அந்த பிரிண்ட் போடணும், அதை அந்த பிரிண்ட்லாம் போட்டு அவன் அவன் அந்த ஸ்டில்லாம் என்கிட்ட காமிக்கிறதுக்கு ரெண்டு வாரம் ஆகிப்போச்சு.
ஆமா. <laughs>
அவனை தொல்லை பண்ணி அதை பார்த்து பசங்களாம் ஏய் சூப்பராகடா, நான் வில்லன் ஆயிடலாம்டா அப்படி இப்படின்னு பயங்கரமாக பூஸ்டப் பண்ணேன். அதில் ஒரு ஃப்ரெண்டு வந்து, ஏய் எனக்கு வந்து சங்கர் சாரோட அசிஸ்டண்ட்டு வசந்த பாலன் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து எனக்கு காலேஜ் மேட்டு, இவன் எனக்கு ஸ்கூல் மேட்டு, அவர் வந்து இவனுக்கு காலேஜ் மேட்டு, நல்லா ஒன்றா தான் படித்தோம், நான் அவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவன் பாட்டுக்கு ஹைதராபாத்தில் அவன் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான், போயிட்டான்.
ம். ஓகே.
நான் இங்கேருந்து அப்பப்போ ஃபோன் பண்ணி எப்படா வர எப்படா வரேன்னு கேட்டேன். ஏன் தொல்லை தாங்க முடியும். அவன் ஒரு நாள் சென்னை வந்து அது ஒரு ஆறு மாதம் அவனுக்காக வெயிட் பண்ணி அவன் எடுத்துன்னு போய் என்ன வசந்த பாலன் சங்கர் சாரோட அசிஸ்டண்ட்டு அவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி அவர் வந்து இல்லை நீங்கள் ப்ரொஃபஷனலாக ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ராஜ்பாபுன்னு ஃபோட்டோகிராஃபர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி அவர் ஃபோட்டோ எடுத்து பரணின்னு ஒரு கேமராமேன் அவர் என் கூட வந்து ஹெல்ப் பண்ணி, அப்புறம் என் ரூம்மேட்டு விமல் அப்போ அவரும் வந்து கூட வந்து நான் அவரெல்லாம் பைக்கில் போய் வித விதமாக ஸ்டில்ஸ்லாம் எடுத்து நான் நினச்சேன் சரி சங்கர் சாரோட அசிஸ்டண்ட்டு இவரே நமக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்னு அவர்கிட்ட கேட்டால் அவர் வந்து இல்லை இல்லை நான் எப்போ படம் போனோம் எனக்கு தெரியாது, நீங்கள் வந்து நாலு பேர் போய் பாருங்கள், அப்போ தான் இதை உங்களுக்கு நிறைய பேர் கான்டாக்ட் கிடைக்கும், அப்போ தான் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி அப்படியே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி முத முதல்ல வந்து எத்தனை மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு சீரியலில் தான் எனக்கு நடிக்க வாய்ப்பு போச்சு.
ஓகே. ஓகே. ஆமா. ஓகே. ஆமா. ம்.
அதில் நம்ம என்னோட பாஸ்கெட் பிளேயர் ஒருத்தர் டிஏ ரவி அப்படின்னு, அவரும் ஒரு ஆர்டிஸ்ட் ஆக்சுவலாக, அவர் தான் எனக்காக பண்ணி அதில் வாய்ப்பு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு. அதுதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நடித்தேன்.
எஸ்.
அப்போல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் போடுவேன், ஆஃபீஸுக்கு போய் நடிப்பேன், அப்படி போயிட்டு இருந்தது.
ஓகே.
முதல்வன் படம் வந்து ஆடிஷன் நடக்குதுன்னு கேட்டேன், செலெக்ஷன் நடக்குதுன்னு கேள்விப்பட்டு நான் போய் ஆஃபீஸ் போகும்போது அங்கே சங்கர் சாரை பார்த்து செலக்ட் பண்ணி நம்மளை ஒரு போலீஸாக செலக்ட் பண்ணியிருந்தாரு.
ம். ஓகே.
ரெண்டு வாரம் அவுட்டோர்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஆஃபீஸில் போய் கேட்டேன், சார் அது மாதிரி ரெண்டு வாரம் லீவ். நோ நோ எது ஒரு குட் ஜாப் அவர் குட் ஷூட்டிங் அப்படின்னு. ஓகே அது குட் ஜாப், சங்கர் சாரை பார்த்து நம்ம செலக்ட் பண்ணிட்டாரு, நம்ம எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் ஆக போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் போயிட்டு குவிட் பண்ணிவிட்டு ஷூட்டிங்காக போகிறேன்.
ஆமா. <laughs> ஓகே.
அங்கே போனால் ஆயிரம் பேர் க்ரௌடு, தென்காசியில் ஷூட்டிங்கு, ரெண்டு வாரம் அவுட்டோரு. பார்த்தா எனக்கு ரொம்ப வேதனையாக போச்சு. அட்மாஸ்பியரில் ஒரு நூறு போலீஸ் இருப்பான், அதில் ஒரு ஆளாக என்ன யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
ஏன்னா அது இதுக்காக நம்ம சினிமாவுக்கு வந்தோம் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் அவன் வேலை வேலை குட் பண்ணியாச்சு, இனிமேல் வேலைக்கும் போக முடியாது, வீட்டுக்கும் போக முடியாது.
வேலையெல்லாம் குவிட் பண்ணியாச்சு. ஆமா.
நான் ஒரு நடு ஆற்றுல விட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகிப்போச்சு. சரி இனி வாழ்வோம் நம்ம தாழ்வோம், சினிமா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜேர்னி வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்குனது அந்த முதல்வன் படத்துக்கு அப்புறம் தான்.
அப்ப சூஸ் பண்ண முதல்வனுக்கு அப்புறம். அப்புறம் ஓகே. ஸோ எஸ், உங்களுடைய டைம் டிராவல்ல நாங்களே வந்து நீங்க சொல்ற ஒவ்வொரு இடத்துலயுமே அந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் லிவ் பண்ண மாதிரி இருந்தது. எஸ், நான் சொன்ன மாதிரி இது ட்ரீமும் இல்ல, ப்ரொஃபஷனும் இல்லாத ஒரு கட்டத்துல நீங்க ஆக்டிங்குள்ள என்டர் ஆகி முதல்வன் தான் உங்களுடைய சினிமா கெரியரே வந்து திருப்பி விட்டுருக்கு அப்படின்றது தெரிய வருது நீங்க சொல்லும் போது. ஸோ நீங்க சொன்ன மாதிரி ஆக்டிங் வந்து உங்களுக்கு சீரியல்ல இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த ஒரு மொமெண்ட் நீங்க நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்க, முதல்வன்ல தான் ஆஹ் என்னோட ஆக்டிங் தான் இனிமேல் ஃபுல் ஃபிளெஜ்டா நான் இறங்க போறேன் அப்படின்னு சொல்லி. பட் நீங்க சீரியல் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க உங்களோட ஜாபும் பண்ணிட்டு இருப்பீங்க, இதுவும் பண்ணிட்டு இருந்தீங்க. பட் ஒரே ஒரு மொமெண்ட், இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஷன் சினிமா தான், நெக்ஸ்ட் ஸ்டேஷன் என்னோட மூவி தான் அப்படின்னு சொல்லி ஒரு மொமெண்ட் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆயிருக்கும் இல்லையா? ஸோ அது என்ன மொமெண்ட்?
அதுதான் முதல்வன் படம்.
முதல்வனோடது தான்.
ஆமாம், அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே நைட்டு நான் டிசைட் பண்ணுறேன், இனி நம்ம வந்து சினிமா தான் லைஃப் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அதாவது ஆக்டிங் தான் அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுது அந்த முதல்வன் படத்தோட இதுதான்.
ஓகே. ம். கண்டிப்பா. ஓகே.
பட் அப்போ சீரியலும் பண்ணிட்டு இருக்கேன், சீரியலும் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
சீரியலில் வந்து அம்மா அப்படிங்கிற ஒரு சீரியல் பண்ணேன்.
ஓகே.
நிறைய பண்ணியிருக்கேன், ஒரு பத்து சீரியல் பண்ணியிருப்பேன்.
ஆமா.
தீனா வந்து எனக்கு முத முதல்ல என் முகத்தை வெளியே காட்டின படம்.
ஆமா.
அந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போதே நான் வந்து அம்மா அப்படிங்கிற ஒரு சீரியல் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சீரியல் வந்து ஒரு அஞ்சு எபிசோடு எபிசோடுக்காக என்னை கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் வில்லனாகவே அந்த கேரக்டர் வந்து மக்களுக்கு பிடிச்சி போய் சேனல்லேருந்து வந்து இந்த கேரக்டர் டெவலப் பண்ணுன்னு சொல்லி ஒரு தொண்ணூறு எபிசோடு வந்து மெயின் வில்லனாக பண்ணேன்.
ஓகே.
ஒரு ரவுடித்தனமான போலீஸாக பண்ணேன். ஒரு பக்கம் இது டிவி சேனலில் இந்த கேரக்டர் வந்து ரீச் ஆகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் தேட்டரில் தீனா ரிலீஸ் ஆகிட்டு இது ஒரு பக்கம் ரீச் ஆகி ரீச் ஆகிடுச்சு.
Hit. Yes.
அந்த சீரியல் பண்ணும்போது தான் ஓகே நம்மளால நடிக்க முடியும் இருக்கு, நம்மளையும் மக்கள் வந்து ரசிக்கிறாங்க. ஏன்னா நான் வந்து சினிமாவில் வந்து அப்படி ஆகணும் இப்படி ஆகணும்னு நினச்செல்லாம் உள்ளே என்ட்ரு ஆகல.
ஓகே.
ஏதோ முகம் தெரிஞ்சா போதும், ஏதோ ஒரு சின்ன டைலாக் பேசினா போதுன்ற ஒரு எண்ணத்தை தான் நான் வந்து என்ட்ரு ஆகிறேன்.
உள்ள என்டர் ஆயிருக்கீங்க. எஸ்.
பட் இவ்வளோ பேர் ரெக்கக்னைஸ் கிடைச்சோடனே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்து சீரியல் வந்து நம்ம இனிமேல் சினிமா மட்டுமே பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்தது வந்து அந்த அம்மா சீரியல் தான்.
யா. எஸ்.
ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து மூவிஸ் மட்டுமே பண்ண ஆரம்பித்தேன்.
ஓகே.
இப்போ வரைக்கும் நான் வந்து சினிமாவே பண்ணிட்டு இருக்கேன். நடுவில் நிறைய சீரியல்ஸ் ஆஃபர் வந்திருந்தாலும் நடுவில் ஒன்றே ஒன்று மட்டும் பண்ண நினைக்கிறேன். வந்திருந்தாலும் முழுக்க முழுக்க என்னை வந்து சினிமாலேயே கொண்டு போயிட்டு இருக்கு. சினிமா நிறைய வருது சீரியல் வந்து, ஏதோ ஒரு காரணத்துல அது விட்டு போகுது.
ஆமா. <laughs> ஓகே. ஓகே.
என்னை தொடர்ந்து சினிமாலேயே வந்து இந்த சினிமா என்னை நடிக்க வச்சிட்டு இருக்குன்னு
எஸ். எஸ். நீங்க சொன்ன மாதிரி சினிமாவ பொறுத்தவரைக்கும் ரெகக்னேஷன் தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எல்லாரோட லைஃப்லயுமே. ஸோ எஸ், உங்களுக்கு அந்த அம்மா சீரியலும் சரி, அதுக்கப்புறம் நீங்க தொடர்ந்து நடிச்ச படங்கள், உங்கள முதன்முறையா வந்து சம்பத்ராம் இந்த மாரி ஒரு ப்ளே பண்ணுவாரு அப்படின்றது தீனா படம் மூலியமாவும் சரி, எங்க எல்லாருக்குமே தெரிய வந்தது. அண்ட் வில்லன் தான் பண்ண போறேன். ஏன்னா நீங்க சொன்ன நீங்க ஆரம்பத்திலேயே சொன்னீங்க. ஆ சினிமா, இந்த மீடியா இது என்னோட கப் ஆஃப் டீயா இல்லாம இருந்தது. அ என் அந்த ஒரு மொமெண்ட் இந்த ஜோசியர் வந்து உங்க உங்களுக்குள்ள அந்த வெளிச்சத்த காட்டுனதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு ஆசையில உள்ள வந்திருக்கீங்க. சோ உள்ள வரும்போது அ ஒரு சிலர் ஹீரோவா நடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சிலர் வில்லன் இல்ல கேரக்டர் ஆர்டிஸ்ட்டா இருக்கணும்னு நெனைப்பாங்க. சோ நீங்க என்ன ஒரு நோக்கத்துல வந்து உள்ள என்டர் ஆனீங்க?
எனக்கு அதான் முன்னாடி சொன்ன மாதிரி முகம் தெரிஞ்சா போதும் தான் என்ட்ரு ஆனேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஆசை வரும் இல்லையா, சரி இவர் இப்படி நடிகா அப்படி நடிகா நம்மளும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணணும்னு கேட்பேன், அசிஸ்டன்ட் டைரக்டர் அசோசியேட்னு கேட்பேன்.
ம். ஓகே.
பட் அதுக்கப்புறம் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் பண்ணுவேன்.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம ரொம்ப கேட்டோம்னா நம்ம வாய்ப்பு வராமல் போயிட போகுது, கிடைக்கிற வாய்ப்பு போயிட போகுது அப்படிங்கிற பயத்துலேயே நான் வந்து
ஆமா. ம்.
கேட்பேன், ஆனால் கொடுக்குறத நடிச்சுட்டே பல காலங்கள் அப்படியே போயிட்டு இருந்தது. தீனாலோட பார்த்தீங்கன்னா டைலாக்கே பெருசாக இருக்காது எனக்கு. ஒரே இடத்துல தான் சின்ன டைலாக் பேசியிருப்பேன். மற்றபடி விஷுவலாக வந்து ஃப்ரேமில் வந்து அந்த ஒரு ஜெஜாண்டிக் லுக்கு வந்து தாய் தந்தை கொடுத்த இந்த உடல் தான் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துது.
ஆமா.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் நீங்கள் ஃப்ரேமில் வந்தீங்கன்னாவே உங்களை அவாய்ட் பண்ணவே முடியாது, நீங்கள் அந்த டைலாக்கே இல்லைன்னா கூட அந்த காட்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரியாக்ட் பண்ணி உங்களுடைய கவ நீ நாங்கள் படம் பார்க்கும்போது உங்களை பார்க்காம இருக்க முடியாது, அந்த மாதிரி நீங்கள் கவனத்தை ஈர்த்துருவீங்க அப்படின்னு சரத்குமார் சாரும் சொல்லியிருக்காரு.
எஸ். ரியாக்ஷன் எல்லாமே. ஓகே.
அப்புறம் cameraman cum director Vijay Milton sir, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
okay. ஓகே.
ஸோ அப்புறம் தீனால வந்து முகம் தெரிஞ்ச உடனே சரி நம்ம ஒரு கேரக்டராக பண்ண ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரக்டராக ட்ரை பண்ணி அப்புறம் தவசியில் வந்து ஒரு ஊமைனா ஒரு கேரக்டராக பண்ணியிருப்பேன்.
ம்.
அப்புறம் ரமலா சின்ன சீனாக இருந்தாலும் அது ரவுடியாக ஒரு நல்ல ஒரு இம்பேக்ட் கொடுக்குற ஒரு கேரக்டராக பண்ணியிருப்பேன்.
<coughs>
அப்படி நான் வந்து தமிழில் அப்படியே ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது காஞ்சிபுரம் அப்படிங்கிற படத்தில் பிரகாஷ் ராஜ் சாருக்கு மச்சானா young getup and old getup ரெண்டு கெட்டப்லேயும் வந்து ஒரு கேரக்டராக பண்ணியிருப்பேன்.
ம். ஓகே.
பிரகாஷ் ராஜ் சாருக்கு தங்கச்சி புருஷனாக பண்ணியிருப்பேன். அது நல்லா ரீச் ஆச்சு. அந்த படத்தை பார்த்துட்டு அதில் ஒர்க் பண்ண சுரேஷ் கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு அசோசியேட் மலையாளி அவர், மலையாளத்தில் மோகன்லால் சாரும் சுரேஷ் கோபி சாரும் நடித்த படத்தில் வந்து என்னைய வந்து மெயின் வில்லனாக ரெக்கமெண்ட் பண்ணி அந்த படத்தில் நான் ஜனகன் அப்படிங்கிற படத்தில் First time full fledged வில்லனாக பண்ணுறேன்.
ஓகே. okay.
அடா நம்ம மலையாளத்தில் பண்ணிட்டு தமிழ்லையும் ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு தமிழ்லையும் அப்படியே ட்ரை பண்ணி வில்லனா அப்படியே அது வரைக்கும் சும்மா அப்படியே சின்ன சின்னதாக வில்லன் கூட ஹீரோ கூட வர மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்.
வில்லனா. ஓகே.
நம்ம நம்மளே ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணுவோம் அப்படிங்கிற முயற்சியில் இறங்கி அப்புறம் ஒரு சில படங்கள் கிடைச்சிது, பட்டு தொடர்ந்து கிடைக்கல. அப்புறம் மறுபடியும் வில்லன் கூட ஹீரோ கூட அப்படி இப்போது கடைசியாக பண்ண தங்கலான் வரைக்கும் வந்து ஹீரோ கூட பண்ணுற கேரக்டர்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
வில்லனா பண்ணியாச்சு.
எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, நம்ம நினச்ச மாதிரி ஒரு ஒரு இடத்த அடையஞ்சு அடைஞ்சனோ இல்லையோ தெரியாது, ஆனால் இன்னமும் நம்ம வந்து சினிமாவில் இருக்கோம், மக்களும் நம்மளை பார்த்து ஆதரவு தராங்க. அதை விட நம்மளுடைய இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் இவங்க வந்து இன்னமும் நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பா.
இந்த டைரக்ஷன் டீம் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்.
எஸ்.
ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை.
கண்டிப்பா.
கேரக்டர் உருவாக்குறது அவங்க தான். அந்த கேரக்டர் இவனை போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு என்னை ஃபீல் பண்ணி கொடுக்குறது அவங்க தான். இப்போ அதர் லாங்குவேஜும் தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்திலையும் பண்ணியிருக்கேன், இங்கிலீஷ்லையும் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன்.
ம். ஆமா.
ஸோ இதெல்லாம் வந்து கிடைச்சது தமிழ் படங்கள்ல நம்ம சின்ன கேரக்டராக இருந்தாலும் அதில் நம்மளை வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம வந்து அவங்க கவனத்தை ஈர்த்திருக்கோம்னு தான் நினைக்கிறேன்.
புல் எப்படி புல் பண்ணி கண்டிப்பா.
ஸோ அதனால தான் அதர் லாங்குவேஜ்லேயே நம்மளை கூப்பிட்டு கொடுத்துருக்காங்கன்னு நம்புறேன்.
எஸ்.
அதுக்கு முக்கிய காரணம் நம்ம தமிழ் இயக்குநர்களும் உதவி இயக்குநர்கள் தான்.
எஸ்.
ஏன்னா சின்னதாக இருந்தாலும் அந்த அந்த கேரக்டர் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் அவங்க வந்தனால தான் கொடுக்குறாங்க.
எஸ்.
அதுவே ஒரு பெரிய வில்லன் கேரக்டர், பெரிய கேரக்டர் கொடுக்கறதுக்கும் சில இயக்குநர்கள் முன் வந்து புதுமுகங்கள் நடிக்கிற படங்கள்லாம் என்ன மெயின் வில்லன்லாம் கூப்பிட்டு நடிக்க வச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ ஒரு படம் லீடாகவும் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே வந்து நான் சில இதெல்லாம் நினைக்காத கூட நடந்திருக்கு. நான் வந்து லீடாக பண்ணணும்னு எப்பவுமே நினச்சதில்லை. அதுவுமே வந்து ஒரு நாலஞ்சு படத்தில் நடந்திருக்கு.
எஸ்.
ஸோ எல்லாமே வந்து படிப்படியாக போயிட்டுருக்கு. இதுதான் கோல் ஃபிக்ஸ் பண்ணல, கிடைக்கிறது எது வந்தாலும் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை நம்ம வந்து உள்வாங்கி நம்ம அவர் எதிர்பார்க்குற பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தோட மட்டுமே போயிட்டுருக்கேன்.
கோ வித் ஃப்ளோ தான். எஸ்.
இப்போது சமீப காலமாக இந்த விக்ரம், தங்கலான் இதெல்லாம் பண்ண பிறகு இப்போது அதர் லாங்குவேஜில் மெயின் வில்லன், மெயின் கேரக்டர் ஒரு படம் இப்போ கன்னடத்தில் கூட ஒரு படம் லீடாக பண்ணுறேன்.
ம்.
தமிழ்லேயும் ஒரு படம் லீடாக பண்ணுறேன், மெயின் வில்லனாக பண்ணுறேன். இதெல்லாம் பண்ண ஆரம்பித்த பிறகு இப்போது வில்லன் கூட ஹீரோ கூட பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம மெயினாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இப்போ சமீபமாக ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணி அது மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு
ஓகே. ஓகே. எஸ். நெக்ஸ்ட் நான் அதான் கேட்கலான்னு வந்தேன். ஏன்னா நீங்க நெறைய படத்துல வந்து அ பவர்ஃபுல் வில்லனா வந்து உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருந்துட்டே வந்தது. சில பீப்பிள் வந்து வில்லன் ஹீரோ விட வில்லன் ரோல வந்து ரொம்பவே லைக் பண்ணுவாங்க.
இருக்கேன்.
Because அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு அவ்ளோ அப்படி ஒரு அப்ரிசியேஷன் குடுக்குற அளவுக்கு அ வில்லனோட பெர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு ஆணித்தரமா இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இப் அ திருப்பி நம்ம வந்து வில்லன் ரோலே திரும்ப திரும்ப நம்ம சூஸ் பண்றதுல ஒரு டைப் காஸ்ட்டா மாறிடுமோ அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு இருந்திருக்கா? அப்படி இல்லன்னா இது எனக்கு ஒரு ஸ்ட்ராங் ஐடென்டிட்டி பில்ட் பண்ணி குடுக்குது. வில்லனா இருந்தா நான் வந்து தனி தனித்தன்மையா தெரிவேன் தெரிவேன் அப்படின்ற ஒரு ஃபீல் குடுத்திருக்கா? பயம் இல்ல, இது எனக்கு ஒரு ஐடென்டிட்டி அப்படி நினைக்கிறீங்களா?
நான் எதுப்பா எதுக்குமே நான் பயந்ததே கிடையாது.
ஓகே.
என்ன ஒரே எண்ணம் தான் மைண்டில் இருக்கும். டைரக்டர் நம்ம நம்மளை எதுக்காக கூப்பிட்டுருக்காரு, அந்த கேரக்டர் என்ன கேட்குது, நான் ஒரு வேளை ஒரு படத்தில் நல்லா நடிச்சிருக்கேன் அப்படின்ற பேர் எடுத்தேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் டைரக்டர் தான் இருக்கும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
டைரக்டர் தான் இருக்கும். ஒரு டைரக்டர் சொல்கிறத உள்ள வா உள்வாங்கி அப்படியே வெளியே வெளிப்படுத்துறது தான் என்னுடைய பணி, என்னோட வேலை.
எஸ்.
அதை நான் வந்து அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, வில்லனாக இருந்தாலும், ஹீரோ கேரக்டராக இருந்தாலும், காமெடியாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அதை நான் வந்து முழு ஈடுபாடோடு பண்ணிகிட்ருக்கேன்.
எஸ்.
ஸோ அதனால் நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன், அப்படி தான் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எது கொடுத்தாலும் அது எது வருதோ அதை நான் ஏற்றுட்டு போயிட்டுருக்கேன். அவ்வளோ.
ஓகே.
இப்போ ரீசெண்ட் டைமில் தான் வில்லன் கூட வர்றது, ஹீரோ கூட வர்றது நான் அவாய்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
ஏன்னா சரி ஓகே, நம்மளும் அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
வேணும்.
டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு சினிமாவில். சரி நம்மளும் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா சில ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இப்போது மெயின் கேரக்டர் நோக்கி பயணிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே.
அதுக்கு டைரக்டர்ஸ் வந்து ஆதரவு தராங்க.
எஸ்.
தமிழ் மட்டும் இல்லாமல் மற்ற லாங்குவேஜ் டைரக்டர்ஸும் கூப்பிட்டு வாய்ப்பு தராங்க.
ஓகே.
ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு.
ஆ நீங்க ஒரு விஷயம் நினைச்சிருப்பீங்க அவங்கள பத்தி. பட் பார்த்தோனே அந்த இம்ப்ரஷன் அண்ட் அவங்க கிட்ட லேர்ன் பண்ண விஷயம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து விஜய் சார் ஆப்வியஸ்லி.
ஒரு சரிக்கு சமமாக ஒரு ஹீரோ கூட நான் எந்த ஹீரோ கூட உட்காந்ததில்ல.
ஆமா.
அவர் கூப்பிட்டுன்னா இல்லை சார் பரவாயில்ல சார் அப்படின்னா, அவர் இல்லை இல்லை அசிஸ்டன்ட் கூப்பிட்டு சேர் போட சொன்னார்.
ஓகே.
உடனே சேர் போட்டாங்க, உட்காந்தேன். அன்றைக்கி தான் முத முறையாக நான் ஒரு ஹீரோ கிட்ட சரி சமமாக உட்காந்து பேசுறேன்.